நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். இன்றைக்கு தேதி பதிமூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது ஜூன் மாதம் பதிமூன்றாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம். இப்பொழுது நேரம் பிற்பகல் இரண்டு மணி ஆகிறது. தற்பொழுது நிலவி வரக்கூடிய அந்த வானிலை அமைப்புகளை நாம் உற்று நோக்கும்பொழுது சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளுக்கு அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதை நம்மால் உறுதி செய்ய இயல்கிறது. குறிப்பாக மாலை, இரவு அல்லது அதனை ஒட்டி இருக்கக்கூடிய நள்ளிரவு நேரங்களில் சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் ஆங்காங்கே மழையானது பதிவாகலாம். கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் கூட திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி சுற்றுவட்டார பகுதிகளில் அதிகபட்சமாக அறுபது மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் பதிவான அந்த மழை அளவுகளை விட சென்னை மாநகரினுடைய புறநகர் பகுதியான திருவள்ளூர் மாவட்டம் ஆவடியில் பதிவாகி இருக்கக்கூடிய அந்த மழை அளவு என்பது அதிகமாக இருக்கிறது. ஆனால் இது தென்மேற்கு பருவமழை காலகட்டம் தான். ஆனால் தென்மேற்கு பருவமழை தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளுக்கு இதுவரையில் பெரிய அளவில் பலன் வழங்கலை. இதையும் நம்ம ஒத்துக்கணும். மழை பதிவாகுதுங்க. மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களில் மழையானது பதிவாகுது. ஆனால் அந்த மழை அதிக அளவிலான மழையான்னு கேட்டிங்கனாக்கா கிடையாது. கேரளாவிலும் இதே நிலை தான். தென்மேற்கு பருவக்காற்று வீச தொடங்கிவிட்டது. தென்மேற்கு பருவமழை பதிவாக தொடங்கிவிட்டது. ஆனால் கனத்த மழை இன்னும் பதிவாகலை. அது எப்போ பதிவாகலாம்? அடுத்து வரக்கூடிய காலங்களில் பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கும். இருபதாம் தேதிக்கு பிறகு நமக்கு கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில், தெற்கு கர்நாடக மாநில கடலோர மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய தொடங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த நேரத்திலும் பார்த்தீங்கன்னாக்கா சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளுக்கு மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கலாம். ஸோ இது இப்படி தான் இருக்குது. இந்த அமைப்பும் என்பது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இப்படி தான் இருக்குது. அடுத்து வரக்கூடிய காலங்களில் இந்த சுழற்சி மாதிரியான விஷயங்கள்லாம் உருவாகும் பொழுது மேற்கு திசை காற்றினுடைய தீவிரத்தன்மை மேலும் அதிகரித்து மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களில் மிக கனத்த மழையெல்லாம் பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம நம்பணும். ஏன்னா இது வந்து தென்மேற்கு பருவமழை அப்படிங்கிறத நம்ம முதல்ல ஞாபகம் வைத்துக் கொள்ளணும். இதை விட்டுவிட்டு நாம் இந்த சைடில் மழை வந்து தொடர்ச்சியாக பதிவாகி கொண்டு இருக்கிறத நம்ம டெய்லி என்ஜாய் செய்து கொண்டிருந்தால் அது வந்து ஒரு சரியான ஒரு விஷயமாக இருக்காது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. நமக்கு ஆகஸ்ட் மாதம் இருக்கிறது, ஜூலை மாதம் இருக்கிறது. ஜூன் மாதத்தில் இந்த அளவுக்கு மழை சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளுக்கு தேவையாங்கிறது தான் இப்போ கேள்விக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. நம்மளை பொறுத்த வரைக்கும் இப்போ கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்புகள் பகுதிகளாக இருக்கட்டும், அதே போல் கேரள மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளாக இருக்கட்டும், தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களாக இருக்கட்டும், அங்கேயெல்லாம் கனமழை பொழிந்து மலையிலிருந்து நீர் வடிந்து அணைகளின் நீர் மட்டம் உயர்வதற்கான அந்த சாதகமான சூழல்களை ஏற்படுத்தி கொடுக்க செய்யக்கூடிய காலகட்டமாக தான் இதை நம்ம அறிகிறோம். அதுதான் இத்தனை ஆண்டுகளாக இயல்பாக நடந்த ஒரு விஷயமாகவும் இருந்திருக்கிறது. சில ஆண்டுகளில் தென்மேற்கு பருவமழை பொய்த்து போன காலங்கள் உண்டு. ஆனால் பெரும்பாலான ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னாக்கா கடந்த ஒரு நூற்றி ஐம்பது ஆண்டுகளை நம்ம எடுத்துக்கொண்டோமே ஆனால் நமக்கு ஜூன் மாதத்தில் அதிக அளவிலான மழை மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களில் தாங்க பதிவாகணும். அதுதாங்க இயல்பு. அதே போல் கர்நாடக மாநில பகுதிகளில் அதிக மழை பதிவாகணும், குறிப்பாக அந்த காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில், அதுதாங்க இயல்பு. கேரளாவில் அதிக மழை பதிவாகணுங்க, அதுதாங்க இயல்பு. ஸோ இது வந்து இயல்பு கிடையாதுங்க. இப்போ இது வரைக்கும் இருக்கக்கூடிய விஷயம் என்பது இயல்பு கிடையாது. ஆனால் இந்த சூழ்நிலை வந்து மாறிவிடும். எப்படி இருந்தாலும் இந்த காலகட்டம் என்பது மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளுக்கான காலகட்டம் தான். சரி, இப்போ அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் சில இடங்களில் மழையானது பதிவாக போகுது. இவை தவிர்த்து தமிழக பகுதிகளுக்கு மழைக்கான வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கனாக்கா இருக்குது. அதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்குது. எந்தெந்த பகுதிகளில் பதிவாகலாம்? ஜவ்வாது மலைக்கு மேற்கே இருக்கக்கூடிய இடங்களில் மழையானது பதிவாகலாம். ஆப்வியஸ்லி சென்னை மாநகரில் மழையானது பதிவாகலாம். தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்ட பகுதிகளில் கூட ஒரு சில இடங்களில் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது உருவாகும். எல்லா இடங்களிலும் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்மளால் சொல்ல முடியாது. அதே சமயம் பெங்களூர் மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். சில இடங்களில் திடீர்னு மழை பதிவானால் கூட நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. குறிப்பாக பெங்களூரு மற்றும் ஹிந்துப்பூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில், சன்னப்பட்டனா மற்றும் குனிகள் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில், துமக்கூருவை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களில் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அதே போல் பார்த்திங்கனாக்கா ஜவ்வாது மலைக்கு மேற்கே இருக்கக்கூடிய இடங்களிலும் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். அதாங்க திருப்பத்தூர் மாவட்ட பகுதிகளில் மழையானது பதிவாகலாம். ஏற்காடு மாதிரியான பகுதிகளில் கூட இந்த மேற்கு திசை காற்று வீரியம் பெற்றிருப்பதன் காரணமாக, அதாவது கொஞ்சம் வேகம் எடுத்திருப்பதன் காரணமாக காற்று மேலெழும்பி சில இடங்களில் ஏற்காடுக்கு மேற்கே இருக்கக்கூடிய இடங்களில் மழையை பதிவு செய்ய ஏதுவான சூழல்கள் தான் நிலவும். அதே போல் சேலம் மாவட்டத்திலும் ஒரு சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். இவை போக இரவு நேரங்களில் நம்ம முக்கியமாக கவனிக்கப்படக்கூடிய விஷயம் என்பது திருவள்ளூர் மாவட்ட பகுதிகளுக்கு மழை வாய்ப்பு இருக்குது. செங்கல்பட்டு மாவட்ட பகுதிகளுக்கு மழை வாய்ப்பு இருக்குது. காஞ்சிபுரம், திருவள்ளூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் கூட மழையானது பதிவாகலாம். திருத்தணி மாதிரியான பகுதிகளில் மழை பதிவானதென்றால் நீங்கள் வந்து மகிழ்ச்சி கொள்ளணும் இந்த காலகட்டத்தில். அதே போல் தான் சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் சில இடங்களில் ஆங்காங்கே மழைக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ அனதர் பெனிஃபிட் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ இந்த ரீஜியன் தான் இப்போ நான் காட்டியிருக்கேன் இல்லையா, இந்த ரீஜியன்ஸ் தான் அதிகமான பலனை அடையப் போகிறது. இவை போக நீலகிரிஸ் மாதிரியான இடங்கள், அந்த நீலகிரி மாவட்ட மேற்கு பகுதிகள், கேரள மாநில பகுதிகள், தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களிலும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கும் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும். ஸோ அவ்வளோதான் தோழர்களே, தற்பொழுது நிலவி கொண்டிருக்கக்கூடிய நிலவரத்தை பொறுத்த வரையில். கடந்த இருபத்தி நாலு மணி நேர மழை அளவுகளை பொறுத்த வரையில் தமிழகத்தில் கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் அதிகபட்சமாக ஆவடி திருவள்ளூர் மாவட்டம் அறுபது மில்லிமீட்டர், மணலி சென்னை மாநகர் ஐம்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், திருவிகா நகர் சென்னை மாநகர் நாற்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், ராயபுரம் சென்னை மாநகர் நாற்பத்தி நாலு மில்லிமீட்டர், புழல் ஏரி சென்னை மாநகர் நாற்பத்தி ஓரு மில்லிமீட்டர், மலர் காலனி சென்னை மாநகர் நாற்பது மில்லிமீட்டர், பெரம்பூர் மாநகராட்சி பூங்கா சென்னை மாநகர் முப்பத்தி எட்டு மில்லிமீட்டர், அதே போல் திருவொற்றியூர் சென்னை மாநகர் முப்பத்தி ஆறு மில்லிமீட்டர், சோழவரம் திருவள்ளூர் மாவட்டம் ஸோ அங்கே பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. வானகரம் சென்னை மாநகர் முப்பத்தி நாலு மில்லிமீட்டர், மாதவரம் சென்னை மாநகர் முப்பத்தி நாலு மில்லிமீட்டர், சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் சென்னை மாநகர் முப்பத்தி ஓரு மில்லிமீட்டர், ராயபுரம் சென்னை மாநகர் முப்பத்தி ஓரு மில்லிமீட்டர், திருவள்ளூர் திருவள்ளூர் மாவட்டம் முப்பது மில்லிமீட்டர், கோடம்பாக்கம் சென்னை மாநகர் முப்பது மில்லிமீட்டர், நுங்கம்பாக்கம் சென்னை மாநகர் இருபத்தி ஒன்பது மில்லிமீட்டர், செங்குன்றம் திருவள்ளூர் மாவட்டம் இருபத்தி எட்டு மில்லிமீட்டர், கொளத்தூர் சென்னை மாநகர் இருபத்தி எட்டு மில்லிமீட்டர், அயனாவரம் தாலுகா அலுவலகம் சென்னை மாநகர் இருபத்தி ஆறு மில்லிமீட்டர், அண்ணா நகர் சென்னை மாநகர் இருபத்தி ஆறு மில்லிமீட்டர், கத்திவாக்கம் சென்னை மாநகர் இருபத்தி நாலு மில்லிமீட்டர், தாமரைப்பாக்கம் திருவள்ளூர் மாவட்டம் இருபத்தி மூன்று மில்லிமீட்டர், தேனாம்பேட்டை சென்னை மாநகர் இருபத்தி இரண்டு மில்லிமீட்டர், திருவொற்றியூர் சென்னை மாநகர் இருபத்தி இரண்டு மில்லிமீட்டர், பூண்டி திருவள்ளூர் மாவட்டம் இருபத்தி ஓரு மில்லிமீட்டர், தண்டையார்பேட்டை சென்னை மாநகர் இருபது மில்லிமீட்டர், ஐஸ் ஹவுஸ் சென்னை மாநகர் இருபது மில்லிமீட்டர், முகலிவாக்கம் சென்னை மாநகர் இருபது மில்லிமீட்டர். இப்போ தான் பார்த்தீங்கன்னா ஒரு தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி வருது. சிவலோகம் கன்னியாகுமரி மாவட்டம் பத்தொம்போது மில்லிமீட்டர். ஸோ இதுவரையில் பார்த்தீங்கன்னாக்கா பெரும்பாலான பகுதிகள் வந்து திருவள்ளூர் மாவட்ட பகுதிகள், சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளாக தான் இருந்திருக்கிறது. இப்போ இந்த சிவலோகம் பகுதியை நான் பதிவு செய்வதற்கு முன்பு வரையில் நான் பதிவு செய்த அனைத்து பகுதிகளுமே சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகள் தான். ஸோ இதுதான் நம்ம முக்கியமாக கவனிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இது வந்து ஒரு நல்ல விஷயமா எனக்கு வந்து படலை.
என்னங்க மழை வந்து பேஞ்சிருக்கு சென்னையில், நீங்கள் என்னங்க நல்ல விஷயம் இல்லைன்னு சொல்கிறீங்கன்னு கேட்டிங்கனாக்கா, எப்போ பெய்யணுமோ அப்போ பெய்யணும், எப்போ காயணுமோ அப்போ காயணும், அதுதான் இயல்பு. சும்மா வந்து மழை வந்து டெய்லி பேஞ்சிகிட்டு இருக்கு, நாங்கள் வந்து பெங்களூர் கிளைமேட்டை அட்டைன் பண்ண போகிறோங்கிறதெல்லாம் வந்து வேலை கேட்காத ஒரு விஷயம். சென்னையினுடைய இயல்புன்னு ஒன்று இருக்குது. அது இயல்பாக இருந்தால் தான் அது சென்னை. இயல்பாக இல்லைனாக்கா அது சரிப்பட்டு வராது. இந்த காலகட்டத்தில் தயவுசெய்து எல்லாரும் இந்த மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் அதிக மழை பெய்யணும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தெரிந்த வகையில் நீங்கள் வந்து வேண்டிக் கொள்ளுங்கள், மன்றாடி கொள்ளுங்கள், இல்லை இயற்கையை வணங்குங்க, கிடைக்கும்னு நம்ம நம்பலாம். ஸோ இதை மாதிரி வந்து இருக்கக்கூடாது. சிவலோகம் பகுதியில் பத்தொம்போது மில்லிமீட்டர் அளவு மழை தான். இவை தவிர்த்து தண்டையார்பேட்டை அங்கே வந்து வரிசையாக லிஸ்ட் இருக்குது, அது போயிட்டே இருக்கும் போல இருக்குது. புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடியில் கூட பதினாறு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. நேற்றும் பார்த்தீங்கன்னாக்கா சேலம் மாவட்டத்தில் தானிஷ்பேட் பகுதியில் பதினேழு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. லிஸ்ட்டு ரொம்ப பெருசு. ஸோ இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்களை வைத்தே நீங்கள் நிலவரத்தை தெரிந்து கொண்டிருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி நான் நம்புகிறேன். ஸோ அதனால் முழுமையான மழை அளவுகள் பட்டியலை கூட நான் இங்கே பதிவு பண்ண விரும்பலை. ஸோ அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த நிலையில் மாறுதல்கள் ஏற்படணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய எண்ண ஓட்டமாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நம்முடைய தமிழ்நாடு வெதர் யூடியூப் பக்கத்துக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் செஞ்சு அதில் ஆல் எனேபிள் என்கிற ஆப்ஷனையும் செலக்ட் செஞ்சு வச்சுக்கோங்க. அப்பொழுது தான் அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்களில் நான் புதியதாக பதிவு செய்ய இருக்கோம். ஒவ்வொரு புதிய வீடியோக்குமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து அது விரைவாக பலன் வழங்க ஏதுவான பாசிபிலிட்டிஸை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை மீண்டும் ஒரு முறை இங்கே நான் உறுதிபட பகிர்ந்து கொள்கிறேன். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொளிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.